ஆ அண்ணே அண்ணே அந்த ஒரு ஒரு கொரியர் ஒன்று அனுப்பிச்சிருந்தோம் அந்த விஜய் டிவி வீட்டுக்கு, பிக் பாஸ் வீட்டுக்கு. அது கிடச்சிதா என்னன்றது தெரில. ஆ நம்ம விஜய் சேதுபதி சார் வந்து மயிலிறகு ஆர்டர் பண்ணியிருந்தார். மயிலிறகு மயிலிறகு ஆமாம், அதை வச்சு யாரையோ ஏதோ ஒரு கேங் இருக்கான், திருட்டு கேங்குன்னு ஏதோ கேங் இருக்கான், அவங்கள வருடணும், மயிலிறகு இருந்தால் நல்லாயிருக்கும், வார வாரம் கையால் வருடுறேன் அது நல்லா இல்லை, மயிலிறகு இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாரு. அதனால் ஒன்று அமுச்சிருந்தோம், கிடச்சதா என்னன்னு தெரில, அதை கேட்குறதுக்காக தான் கூப்பிட்டோம்ண்ணா. கிடச்சிருச்சாண்ணா? சரி சரி சரி. ஓ ப்ரோ ப்ரோமோவில் வந்திருக்காண்ணா. ஓ நல்லா வருடி இருக்காரா? சரி நான் பார்க்குறேண்ணா. நாங்கள் அமிச்ச மயிலிறகாண்ணா? அண்ணா நாங்கள் அமிச்ச மயிலிறகாண்ணா? சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா, பார்க்குறேண்ணா பார்க்குறேண்ணா. வைங்கண்ணா. மக்களே, நம்ம அமுச்சு வச்ச மயிலிறகை வச்சு பயங்கரமாக வருடி இருக்காராமே, பார்த்தீங்களா? நீங்கள் ப்ரோமோ பார்த்துட்டீங்களா? நான் இன்னும் பார்க்கல, அதனால தான் சொன்னாங்க. ம் நான் டக்குன்னு போய் ப்ரோமோ பார்க்குறேன். அந்த நைட்டு அந்த கேங் இருக்குல்ல, திருட்டு கேங்கு, அந்த கேங்கை வந்து கேள்வி கேட்பார் அப்படின்னு சில பேர் வந்து சில லூசு அவங்க லூஸு அவங்க நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. பட் அப்படியெல்லாம் வந்து கேள்வி கேட்பார் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது தப்பு. கேள்வியெல்லாம் கேட்க மாட்டார். ஒரு ஆளுடைய உரிமையை, எல்லாருடைய ரேஷனையும் திருடி தின்றவங்களை இந்த விட இதை விட அழகாக வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்கவே முடியாது. அதுக்கு இவர் வந்து பார்த்தீங்கன்னா பாராட்டுகள், விஜய் சேதுபதி சாருக்கு பாராட்டுகள். வேணாம் சார், நான் ஏதாவது பேசினா அதிகமாயிரும், ஏற்கனவே டென்ஷனில் வேறு இருக்கேன், வேணாம். நல்லா பண்ணுறீங்க சார், நல்லா பண்ணுங்கள். இந்த வட்டம் மயிலிறகு அமைச்சிருக்கோம். ம் அடுத்த தடவை வேறு ஏதாவது கே வேணும்னா கேளுங்க, இன்னும் சாஃப்டாக இருக்கிற மாதிரி ஏதாவது. ஆ மயில் தோகையை விட சாஃப்டானது என்ன இருக்குது போடுங்க மக்களே, கமெண்ட் செக்ஷனில் போட்டு விடுங்க. மயில் தோகையோட சாஃப்டாக விஜய் சேதுபதி சாருக்கு கேள்வி கேட்குறதுக்கு அமுச்சு விடக்கூடிய மெட்டீரியல் என்ன அப்படின்றத அடுத்த வாரம் கொரியர் பண்ணுவோம். கேள்வி கேட்குறாராம், கேள்வி.